அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து பரோட்டாவும் சால்னாவும் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். இந்த கப்புக்கு வந்து 3 கப்பு போட்டிருக்கேன். இது வந்து 3வது கப்பு. இது ஒரு அரை கிலோ மாவு வரும். இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு மாவு பிசைஞ்சாச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இன்னும் எண்ணெய் ஊற்றி நல்லா அடித்து பிசைஞ்சுக்கலாம். அப்போ தான் நல்லா பரோட்டா பஞ்சு மாதிரி வரும். நல்லா பிசைஞ்சுக்குங்க. நல்லா அடித்து பிசைஞ்சுக்குங்க. அப்போ தான் நல்லா மெதுவாக பஞ்சு மாதிரி இருக்கும் பரோட்டா. நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கலாம். பரோட்டாவுக்கு மாவு ஊறிட்டு இருக்கு. இப்போ வந்து சால்னாக்கு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 15 முந்திரி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். சால்னா வைக்க இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கோம். இப்போ குக்கர் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கலாம் எண்ணெயில். இதோட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நீட்டாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். அதோட 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கிங்க. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். வந்து விசில் வச்சுக்கலாம். இப்போ சால்னா ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மாவு தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பரோட்டா தேய்ச்சிக்கிறதுக்கு சப்பாத்தி கல்லில் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இப்போ வந்து பரோட்டாவுக்கு மாவு நைஸாக தேய்ச்சிக்கலாம். நல்லா நைஸாக தேய்ச்சிக்குங்க. நல்லா நைஸாக தேய்ச்சிக்குங்க. நல்லா வந்து இப்போ நைஸாக தேய்ச்சாச்சு. கத்தியில் கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒன்று மேலே ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று இதே மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து உள் பக்கமாக மடக்கிக்கோங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா இது நைஸாக தேய்ச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லாம் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கல் காஞ்சிருச்சு, பரோட்டா போட்டு எடுத்துக்கலாம். பரோட்டா சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த தட்டு எடுத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா பரோட்டாவும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 4 பரோட்டா போட்டு எடுத்தாச்சு. இது நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பரோட்டா நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பரிமாறிக்கலாம். அடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இப்போ வந்து சால்னா ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு, ப்ளைனான சால்னாவும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். முக்கியமாக எங்கள் வீடியோ சப்ரைஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.